வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு டாப் ஹண்ட்ரட் கேள்வியில ஏழாவது கேள்வி வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பகடியில ரெண்டே ரெண்டு பகடை மட்டும்தான் கொஸ்டின்ல கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இந்த டைப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் மாடல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா இந்த ரெண்டு டைப்பிலேயே ரெண்டு விதமான கேள்விகள் கேட்பாங்க. அதுல ரொம்ப நுட்பமா பார்க்கணும், சரிங்களா? அந்த நுட்பமா பார்த்தா இது டைப் ஒன்னா டைப் டூவான்னு தெரிஞ்சுக்க முடியும். நான் டைப் டூல தான் நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ஆர்ஆர்பி எக்ஸாம்லன்னு ஸோ ஒரு பத்து பதினோரு கேள்விகள் உங்களுக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். ஸோ இது போதும், ரெண்டு பகடையில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ சிம்பிளாக தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு கணக்கு பார்த்துட்டு புரிஞ்சு போச்சுன்னு வெளியே போயிட்டா நான் பொறுப்பு இல்லை. அதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு ஏழு கொஷின் பாருங்கள், தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ரைட்டுப்பா. ஃபர்ஸ்ட் கேள்வி இது டைப் ஒன்று. இது டைப் ஒன்றுன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாருங்களேன், மூணுக்கு எதிர்த்தளம் உள்ள எண் எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. அதாவது கீழே ரெண்டு பகடைகள் கொடுத்துருக்காங்க, அதில் மூணுக்கு ஆப்போசிட் நம்பர் என்ன வரும், மூணுக்கு எதிராக இருக்கிற நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டு, இப்போ நான் என்ன பண்றேன், முதல்ல இந்த ரெண்டு பகடியை அப்படியே ஒரு முறை நோட்டம் என்றாங்க. என்ன நோட்டம் என்றேன், அதாவது இங்க பாருங்களேன், மொத பகடை இதுன்னு வச்சுக்கலாம், இது ரெண்டாவது பகடைன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த மொத பகடையில பாருங்களேன் அஞ்சுன்னு இருக்கு, ரெண்டாவது படலையும் அஞ்சு இருக்கு, ஓகேவா? சேம் நம்பர், ரெண்டு படலையும் அஞ்சு அஞ்சுன்னு இருக்கு. அதுக்கு அடுத்தது மொத பகடையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாப்ல இருக்கு, இங்க ரெண்டாவது படலையும் ரெண்டு இருக்கு, புரியுதா? ஸோ ரெண்டு எண்கள் சேமா ரெண்டு பகடிலையும் வந்தா பொசிஷன் எங்க வேணாலும் இருக்கட்டும், அந்தந்த இடத்துல தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா ரெண்டு நம்பர், இப்போ இதுல ரெண்டு அஞ்சுன்ற ரெண்டு நம்பர் வந்து ரெண்டு பகடியிலுமே தெரியுது. இந்த மாதிரி ரெண்டு நம்பர்கள் ரெண்டு பகடிலையும் தெரிஞ்சா ஒரே செகண்ட் ஆன்சர். இங்க பாருங்களேன், இதுல எவ்வளவு ஈஸியா போட்டுடலான்னு. இங்க பாருங்க, ரெண்டு அஞ்சு, இதுவும் ரெண்டு அஞ்சு சேமா இருக்கா? சேமா இருந்துட்டு மீதி உங்களுக்கு மொத பகடியில மூணு மட்டும் தெரியும், ரெண்டாவது படியில நாலு மட்டும் தனித்துவமா இருக்கும். அப்போ இந்த மூணுக்கு ஆப்போசிட் நாலு.
நாலுக்கு ஆப்போசிட் மூணு, அவ்வளோதான். இப்போ என்ன கேள்வி? மூணுக்கு ஆப்போசிட், அப்போ ஆப்ஷன் பி நாலு தான் சரியான. ஒரே செகண்ட். இது வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே போட்டுடலாம். சரிங்களா? இது தான் டைப் ஒன். டைப் ஒன் என்ன சொல்றேன்? ஸோ பகடைகளில் ரெண்டு பகடை தான் இருக்கணும் கண்டிப்பா. சரிங்களா? ஏன்னா மூணு பகடை வந்தால் அது வேற டைப்பு. ஸோ ரெண்டு பகடை கொடுத்துட்டு ரெண்டு பகடையிலையும் ரெண்டு எண்கள் சேமா இருந்தா மீதி மூணாவதா, இப்போ மொதல் படியில மூணுன்ற நம்பர் தனித்துவமா இருக்கும், ரெண்டாவது படியில நாலுன்ற நம்பர் தனியா இருக்கும். ஸோ மூணுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் மூணு, அவ்வளவுதான். புரியுதா? சொல்றது புரியுதுங்களா? பாருங்க, இன்னொரு கணக்கு சொன்னா இன்னும் தெளிவா புரியும். இதுவும் பாருங்களேன், மூணுக்கு எதிர்த்தளத்தில் உள்ள எண் எது அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன பண்றேன், அப்படியே என்ன பண்ணுங்க, கொஸ்டினை பாருங்க. அப்படி பார்த்தா அங்க பாருங்க, மொதல் படியில ஆறு இருக்கு, ரெண்டாவது படியிலையும் ஆறு இருக்கு, மொதல் படியில அஞ்சு இருக்கு, ரெண்டாவது படியிலையும் அஞ்சு இருக்குது. பாரு. ஸோ இப்போ ரெண்டு படியிலுமே அஞ்சு ஆறுன்ற நம்பர் சேமா இருக்கு. ஸோ அஞ்சு ஆறு பொசிஷன் எங்க வேணாலும் இருக்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனா ரெண்டு நம்பர் நமக்கு தெரிஞ்சு போச்சு ரெண்டு பகடையிலன்னா. இப்ப தனித்துவமா பாருங்க, மொதல் படியில நாலு இருக்கா, ரெண்டாவது படியில மூணு இருக்கா, அப்ப நாலுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் நாலு. கேள்வி மூணுக்கு ஆப்போசிட், அப்ப நாலு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட், பேப்பர் பேனா எதுவும் தேவையில்லை, அங்கேயே பாக்குறீங்க, அடுத்த செகண்டே போடுறீங்க. இதுதான் டைப் ஒன்னு. புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி, இது நீங்க ஹோம்ஒர்க்கா போடுங்க. ரெண்டுக்கு எதிர்த்தளத்தில் உள்ள எண் எது அப்படின்னு கேட்டாங்க. பகடை ஒண்ணுல ரெண்டு நாலு ஒண்ணுன்னு இருக்குது, பகடை ரெண்டுல நாலு அஞ்சு ஒண்ணுன்னு இருக்குது. போடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. போ பார்த்து அடுத்த செகண்டே சொல்லிடலாம். ஸோ இதுல ஆப்ஷன் ஏ ஒண்ணுன்னு இருக்கு, பி வந்து நாலுன்னு இருக்கு, சி வந்து ஆறுன்னு இருக்கு, டி ஐந்துன்னு இருக்கு. போட்டிங்களா? சரியா போச்சுங்க. ஸோ இது டைப் ஒன்னு. இப்போ டைப் டூக்கு போயிடலாம். டைப் டூ பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் கொஸ்டின் பார்த்துட்டு சொல்றேன். ஸோ டைப் ஒன் தெளிவாக புரியுதா? ரெண்டு பகடிலையும் சேமா ரெண்டு நம்பர் இருக்கணும். அப்படி இருந்தா தனித்துவமா இருக்கிற நம்பர் தான் ஆப்போசிட். ஓகே ஓகே அதே மாதிரி புரிஞ்சுங்க. இப்போ மூணு பகடை இருந்தா இது பார்க்கலாமான்னா அது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூட்டபிளாக இருக்காது. ரெண்டு பகடை இருந்தால் மட்டும்தான் இந்த ட்ரிக் வந்து ஒர்க் ஆகும். ஓகேவா? கொஸ்டின்ல ரெண்டு பகடை இருந்தால் மட்டும்தான் இது டைப் ஒன் டைப் டூன்னு பிரிச்சுக்கலாம். சரியா? ரைட்டுங்க. அடுத்தது நாலாவது கொஸ்டின், இது டைப் டூ. எண் ரெண்டுக்கு எதிர் எதிர் உள்ள முகத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது நான் முதல் படம்னு வச்சுக்கிறேன், இது ரெண்டாவது படம்னு வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது டைப் ஒன்னா அப்படின்னு பார்க்கணும். டைப் ஒன்னு என்ன? ரெண்டு நம்பர் சேமா இருக்குதான். ஆனால் இங்கே மூணு இருக்குது, இங்கே நாலு இருக்குது, அஞ்சு இங்கே பாருங்க, அஞ்சு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஆனால் அஞ்சு ஒரு எண் மட்டும் தான் சேமா இருக்கு, மீதி எந்த நம்பரும் சேமா இல்லை. நீங்களே பாருங்க, தலை மேல ஒன்று, இங்க மூணு இருக்கு, இங்க ரெண்டு நாலு இருக்கு, வெவ்வேறு நம்பர் இருக்கு, ஆனா ஒரு நம்பர் சேமா இருக்கு. ஸோ ஒரு நம்பர் மட்டும் சேமா இருந்தா அதுதான் டைப் டூங்க. ஒரு நம்பர் கூட சேமா இருந்தா அந்த மாதிரி ஒரு கணக்கே இருக்காது. கன்ஃபார்மா ஏதாவது ஒரு எண்ணாவது சேமா இருக்கும். சரிங்களா? ஒன்று ரெண்டு நம்பர் சேமா வரணும், இல்லை ஒரு நம்பராவது சேமா வரணும். அப்படியே வரலன்னா அது கண்டுபிடிக்கவே முடியாது எந்த நம்பருக்கு ஆப்போசிட். அது ரொம்ப சிரமம். அது மாதிரி இல்லை. சரிங்களா? அப்படிலாம் யோசிக்காதீங்க, சிம்பிளா யோசிங்க. அப்போ ரெண்டு பகடையில ஒரே ஒரு எண் மட்டும் காமனா சேமா இருந்தா அது டைப் டூ. நான் உங்களுக்கு புரியறதுக்காக சும்மா இப்படி போடுறேன். நான் அந்த இது மட்டும் எடுத்து இப்போ மொதல் பையில என்ன இருக்குது? இங்கே ஒன்று இருக்குது, மேலே சைடில் மூணு, இங்கே அஞ்சு இருக்குது. கரெக்டா? ரெண்டாவது பையில மேலே அஞ்சு இருக்குது, இங்கே சைடில் ரெண்டு இருக்குது, இந்த பக்கம் நாலு இருக்குது. ஓகேவா? கரெக்ட். இப்போ என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, எந்த எண் சேமாக இருக்குது? அஞ்சு. ஸோ அஞ்சுன்ற நம்பர் தானே ரெண்டு பகடையும் சேமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்கள், தனியாக முதல்ல மொதல் பகடை ரெண்டாவது பகடைன்னு எழுதிக்கிறேன். இதில் மொதல் படையில் சேம் நம்பரும் ரெண்டாவது படையில் சேம் நம்பரும் அஞ்சு அஞ்சு, அதை முதல்ல எழுதிக்கிறேன். எழுதிட்டு இப்போ வாங்க, இப்போ மொதல் பகடை எடுத்துங்க. இதானே மொதல் பகடை. இதில் எந்த எண் சேமாக இருக்கோ அந்த எண்ணில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசை, அந்த முள்ளு சுத்தும்ல கடிகாரத்தில் ஒன்று ரெண்டுன்னு பொறுமையாக ஒரு செகண்ட் ஒரு முறை அப்படியே சுத்துமே, ஆ அந்த மாதிரி. இப்போ அஞ்சுல இருந்து இங்கே அஞ்சு, இங்கே முள்ளு இருக்குன்னு வச்சுங்க, இந்த முள்ளு இப்படி தானே நான் சுத்தம் கடிகாரத்தில். அந்த மாதிரி கடிகாரம் சுற்றும் திசையில ஒவ்வொரு நம்பரா எழுதணும். கண்ட நம்பர் எழுதுனா தப்பாக தான் இருக்கும். சரியா? அப்போ அஞ்சுக்கு அடுத்தது மூணு வரும். அப்படியே பக்கத்தில் இது மொதல் பாடு எடுத்திருக்கேன். அஞ்சுக்கு அடுத்தது மூணு, மூணுக்கு அடுத்தது ஒன்று. கரெக்டா? அதுக்கு அடுத்தது அஞ்சு தான் வரும். சரியா? அப்போ ஒன்று, அவ்வளோதான். எழுதுறது புரியுதா? கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதிக்கிட்டு. இப்போ ரெண்டாவது படிக்கு வருங்க. ரெண்டாவது படியில் என்ன இருக்குது பாருங்க, அஞ்சு தானே. எந்த நம்பர் சே சேமா இருக்கோ அந்த எண்ணில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். அப்போ அஞ்சுக்கு அடுத்தது ரெண்டு வரும், இந்த இடத்துல ரெண்டு அப்படின்னு எழுதுறேன். அதுக்கு அடுத்தது நாலு வரும், இந்த இடத்துல நாலு. அப்படியே அடுத்தடுத்த எண் எழுதிட்டேன். சரியா? ஓகே, இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ எழுந்து புரியுதுங்களா? இதுல இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு வட்டத்தை போடுங்க. என்ன சார் இதுக்கு மீனிங்னா, மூணுக்கு ஆப்போசிட் ரெண்டு, இல்ல ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். ஒன்னுக்கு ஆப்போசிட் நாலு அல்லது நாலுக்கு ஆப்போசிட் ஒன்னுன்னு அர்த்தம். இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல? ரெண்டுக்கு ஆப்போசிட். அப்போ ரெண்டு எங்க இருக்கு? தோ இருக்கு. அப்போ ரெண்டு இங்க இருக்கா? அப்போ இதுக்கு ஆப்போசிட் தலை மேல இருக்க மூணு. அவ்வளவுதாங்க. இந்த கரெக்டா எழுதிட்டீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரும் ஆப்போசிட்னு அர்த்தம். புரியுதா? அப்ப ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எனக்கு இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகல சார். வாங்க அடுத்து எனக்கு பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒரு பகடையின் இரு நிலைகள் கீழே படமாக தரப்பட்டுள்ளது. எண் ஒன்னுக்கு மேலே இருக்கும் பொழுது, அதாவது எண் ஒன்று மேலே இருக்கும் பொழுது கீழே உள்ள எண் எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஒன்று மேலே இருக்குதுன்னா கீழே என்ன இருக்கும்னு கேட்குறாங்க. அப்போ ஆப்போசிட் தானே, கரெக்டா? இப்போ இங்கே ஒன்று இருக்குன்னு வச்சுங்க ஒரு உதாரணத்துக்கு. அப்போ இங்கே ஒன்று இருக்குன்னா இது கீழே இருக்கிற நம்பர் என்னது? அதுக்கு எதிர் சைடு தானே, சரிங்களா? ஸோ ஒன்றுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட்டு. இப்போ என்ன பண்ணலாம், முதல்ல இது டைப் ஒன்னா டைப் டூவான்னு பார்த்துடலாம். டைப் ஒன்றுன்னா ரெண்டு நம்பர் சேமாக இருக்கும். இங்கே புள்ளி இருக்கேன்னு கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, புள்ளியெல்லாம் நம்பராக மாற்றிங்க. மேலே ரெண்டு இருக்குது, இங்கே மேலே ரெண்டு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஆ அஞ்சு இருக்குது, இந்த இடத்துல மூணு இருக்குது, இந்த இடத்துல ஆறு இருக்குது, இந்த இடத்துல ஒன்று தான் இருக்குது. அப்படி பார்த்தா நமக்கு இன்னும் இல்லை, ரெண்டு நம்பர் சேமாக வரல, ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் சேமாக வந்திருக்கு. அந்த நம்பர் என்ன? ரெண்டு ரெண்டு. ரெண்டு பகடிலையும் ரெண்டுன்ற நம்பர் சேமாக வந்திருக்கு. இந்த மாதிரி வந்திருந்தா இது டைப் டூ, ஓகேவா? அப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் இப்படி ஒரு பகடையை வரைஞ்சிக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல மேலே ரெண்டு, இங்கேயும் மேலே ரெண்டு. அதுக்கடுத்தது இந்த பக்கம் இந்த பகடையில் ஆறு, இது வந்து மூணு. நான் நம்பராக மாற்றிட்டேன் புள்ளியை, சரிங்களா? இந்த பக்கம் இது ஒன்று, இந்த பக்கம் அஞ்சு. கரெக்டாக பாருங்க, அந்த புள்ளியை நம்ம புள்ளி இருக்கத்தை நம்பராக வச்சுக்கிட்டேன், சரியா? இப்போ இது டைப் டூ, ஏன்னா ஒரு நம்பர் மட்டும் தான் சேமாக இருக்கு. அப்புறம் என்ன பண்ணுறேன், இது முதல் பகடை, இது ரெண்டாவது பகடை அப்படின்னு வச்சுக்கிறேன். அப்போ இந்த இடத்துல முதல் பகடை ரெண்டாவது பகடைன்னு எழுதிக்கிறேன். எழுதிக்கிட்டு எந்த நம்பர் சேமாக இருக்குன்னா ரெண்டு ரெண்டு. ஸோ மொதல் படியில் ரெண்டு சேமாக இருக்குது, ரெண்டாவது படியில் ரெண்டு சேமாக இருக்குது. அதை எழுதிக்கிட்டேன். எழுதிக்கிட்டு இப்போ நான் மொதல் பகடை எடுக்கிறேன், ரெண்டு தானே சேமாக இருக்கு, அதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில், ஓகேவா? அந்த எந்த நம்பர் சேமாக இருக்கோ அதுலேருந்து தான் எடுக்கணும், ஓகேவா? ஸோ அதுலேருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதுங்க. அப்போ ரெண்டுக்கு அடுத்தது ஒன்று, ஒன்றுக்கு அடுத்தது அஞ்சு. கரெக்டாக பாருங்க, கரெக்ட். இப்போ ரெண்டாவது பாட்டு எடுத்துக்கிட்டா ரெண்டு சேமாக இருக்கு, இதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசை. அப்போ ரெண்டுக்கு அடுத்தது ஆறு, ஆறுக்கு அடுத்தது மூணு. புரியுதா? ரெண்டுக்கு அடுத்தது ஆறு, ஆறுக்கு அடுத்தது மூணு அப்படின்னு எழுதிக்கிட்டேன். கரெக்டாக பாருங்க, கரெக்ட். இப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா, இந்த பாருங்களா, இப்படி ஒரு வட்டத்தை போட்டுங்க. இப்படி வட்டம் போட்டா ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்னு அர்த்தம். அதே மாதிரி அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சுன்னு அர்த்தம். இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட், கரெக்டா? அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, ரொம்ப ஈஸி. ஆறு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. நீங்க எந்த கொஸ்டின் வேணாலும் போய் பாருங்க, கன்ஃபார்மாக கரெக்டாகவே வரும். பட் இந்த இந்த மெத்தேடில் நம்ம எல்லா நம்பருக்குமே ஆப்போசிட் கண்டுபிடிக்கலாங்க. எப்படின்னா அதை கூட சொல்லிடும் பாருங்களேன். இப்போ இங்கே பாருங்க, இப்படி எழுதிட்டுமா, இந்த கீழே எடுத்து வந்து எழுதுறேன். ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று, கரெக்டா? நெக்ஸ்ட் இந்த அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு, அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு. நெக்ஸ்ட் இப்போ ரெண்டு தான் தெரியுது, அப்போ ரெண்டு இங்கே எழுதிங்க. இப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டால் எந்த நம்பர் இல்லையோ அதான் நமக்கு.
பகடினா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நம்பர் தான். கரெக்டா? இதில் பாருங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று. அப்போ ஒன்றையும் ஆறையும் அடிச்சிடுறேன். அதுக்கடுத்தது ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு, மூணுக்கு ஆப்போசிட், இது மறுபடியும் சொல்கிறேன், மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு. கரெக்டா? அதுக்கடுத்தது இப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் தெரியல. இப்போ பாருங்க, ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னன்னா நாலு. அவ்வளோதான். புரியுதா நான் எழுதுனது என்ன பண்ணுன்னு தெரியுதுங்களா? மொத்தம் ஆறு நம்பருங்க. ஆறு நம்பர்ல நம்ம ஆல்ரெடி ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஒன்றும் ஆறும் ஆப்போசிட்ல இருக்கு, அதை கேன்சல் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அஞ்சு மூணையும் கேன்சல் பண்ணிடுறேன். ஏன்னா எனக்கு ஆறு நம்பருக்கு நான் ஆப்போசிட் ஒரே கணக்கில் கண்டுபிடிக்க போறேன். இப்போ எனக்கு ரெண்டு மட்டும் தனியாக நிற்குது. ஏன்னா இங்கே பாருங்க, ரெண்டு ரெண்டு பக்கத்துலையும் ரெண்டு காமனாக வந்துச்சு, அதுக்கு ஆப்போசிட் எனக்கு தெரியல. ஸோ அந்த நம்பருக்கு நான் ஆப்போசிட் கண்டுபிடிக்கணும்னா நாங்கள் ரெண்டு எழுதிக்கிட்டு எதெல்லாம் ஆப்போசிட்ல இப்போ கேன்சல் ஆகிடும், ஒன்று ஆறும் கேன்சல் ஆகிடுமா, அஞ்சு மூணு கேன்சல் ஆகிடுமா. ஸோ இதெல்லாம் நான் கேன்சல் பண்ணிட்டா இப்போ ரெண்டும் நாலு மட்டும் தனியாக அடிபடாமல் இருக்கும். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு. அவ்வளோதாங்க சொல்ல வாரேன். புரியுதுங்களா? புரியுதுதா? என்னங்க நீங்க இப்படி குழப்புறீங்க அப்படின்னு தோணுதா? ஐயோ சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வியில இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு மேலோட்டமா சொன்னேன்ல, இது புரியுதுங்களா? சரி வாங்க வாங்க, இதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏன் அப்படி ஃபீல் பண்றீங்க? அடுத்தது ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, பக்க பக்கங்களில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மற்றும் ஆறு எண்கள் கொண்ட பகடைகள் இரண்டு நிலை கொடுக்கப்பட்டுள்ளது. படத்தில் மூன்றுக்கு எதிர்பக்கம் உள்ள எண் எது அப்படின்னு ஆர்ஆர்பியில் ரெண்டாயிரத்தி நாலில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நமக்கு சிம்பிள், மூணுக்கு ஆப்போசிட் கேட்டாங்க. முதல்ல பகடையை பார்க்குறேன். ரெண்டு நம்பர் சேமாக இருக்கா, ஒரு நம்பர் சேமாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு நம்பர் சேமாக இருந்தால் டைப் ஒன்று, ஒரே ஒரு நம்பர் மட்டும் சேமாக இருந்தால் டைப் டூ. அப்போது எத்தனை நீங்கள் பாருங்கள், இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, வேறு எந்த நம்பரும் சேமாக இல்லை. ஸோ அப்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு இது டைப் ஒன்றுன்னு. நான் என்ன பண்ணுறேன், இதை ஒரு முறை இப்படி எழுதிக்கிறேன். சரிங்களா? கடகடன்னு எழுதிடலாம். எழுதிட்டு இந்த நம்பரை அப்படியே எழுதிடுறேன். ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்று அஞ்சு நாலு. கரெக்டாக பாருங்க, கரெக்ட். இப்போ என்னன்னா இது இது வந்து மொதல் பகடை, இது ரெண்டாவது பகடை. சரியா? நான் என்ன பண்ணுறேன், மொதல் பகடை ரெண்டாவது பாட்டுன்னு எழுதிக்கிறேன். எழுதிட்டு இது ரெண்டுத்துல எது சேமாக இருக்குன்னா அஞ்சு சேமாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், மொதல் பகடையிலையும் அஞ்சு காமன், ரெண்டாவது பகடையிலையும் அஞ்சு காமன், அதை எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணும், மொதல் பகடையை கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். எப்படி? இது பாருங்க, அஞ்சு இருக்கா, அஞ்சுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் கீழே எழுதணும். அப்போ அஞ்சு, அஞ்சுக்கு அடுத்தது ஆறு, ஆறுக்கு அடுத்தது ரெண்டு அப்படின்னு வரும். கரெக்டா? அடுத்தது இப்போ நான் வந்து ரெண்டாவது பாட்டில் அஞ்சு காமனு, அதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அஞ்சுக்கு அடுத்தது ஒன்று, ஒன்றுக்கு அடுத்தது நாலு, அஞ்சுக்கு அடுத்தது ஒன்று, ஒன்றுக்கு அடுத்தது நாலு. சரிங்களா?
இப்படி ஏட்டிங்களா? கரெக்டாக நேர் நேரம் ஏட்டிங்களா? இப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, அல்லது ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டுன்னு அர்த்தம். புரியுதா அந்த வட்டம் போட்டது? இப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டா மூணுக்கு ஆப்போசிட் கேட்டாங்க. இங்க மூணே இல்லை கண்ணுக்கு. கரெக்டா? இப்போ பாருங்க, தெளிவா பாருங்க. அதாவது ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு. நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நம்பர் போடு. ஏன்னா மொத்தம் ஆறு பகடை. இதுல இங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டா ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று. அப்போ நான் என்ன பண்றேன், ஒன்னையும் ஆறையும் கேன்சல் பண்ணிடுறேன். ஏன்னா கேள்வியில மூணுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. ஆல்ரெடி ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்னா அது கண்டிப்பாக மூணுக்கு ஆப்போசிட் வராது. கரெக்டா? ரைட்டு. அடுத்தது ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டுன்னு தெரியுது. அப்போ ரெண்டையும் நாலையும் கேன்சல் பண்ணிடுறேன். ஏன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டுன்னா கண்டிப்பாக மூணுக்கு ஆப்போசிட் அந்த ரெண்டு நம்பரும் வராது. கரெக்டா? கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கண்ணில் ரெண்டே ரெண்டு நம்பர் தான் இருக்கு, ஒன்று மூணு, ஒன்று அஞ்சு. அப்போ மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணுங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம காமனா வந்த நம்பர் அஞ்சு. புரியுதா? ஸோ காமனா வந்த நம்பர் அஞ்சு, அப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணா இருக்குது. கேள்வியே மூணுக்கு ஆப்போசிட் தான் கேட்டாங்க. அப்போ ஐந்து, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இப்போ புரியுதா? பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. இப்போ தெளிவாக கிளியர் கட்டா புரிஞ்சிச்சா? சூப்பருங்க. அடுத்த கேள்விங்க. இந்த கேள்வியோட முடிச்சுட்டு அவங்களுக்கு ஹோம் ஒர்க் தர நீங்களே போடுங்க. சரியா? இங்க பாருங்க, இது என்னன்னா அது பெரிய கணக்கு மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஒரு கனசதுர திண்மத்தின் இரண்டு நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சிறிய முக்கோணங்கள் உள்ளது. கனசதுரத்தின் மற்ற பகுதிகள் மற்ற பகுதிகளில் அடிப்பக்கத்தில் ஒரு முக்கோணம் இருந்தால் மேல் பக்கத்தில் எத்தனை முக்கோணங்கள் இருக்கும்? இது என்னத்துக்கு ஒரே லைன்ல முடிச்சுட்டுக்கலாமே. ஒரு முக்கோணத்துக்கு ஆப்போசிட் என்ன, அதான் கேள்வி. கரெக்டா? அது பாருங்க, அடிப்பக்கத்துல ஒரு முக்கோணம் இருக்குதான், அப்ப மேல் பக்கத்துல என்ன இருக்கும்? ஸோ அப்போ ஒண்ணுக்கு ஆப்போசிட் என்ன, இவ்வளவுதான். இதுக்கு போயிட்டு வாக்கான்னு ஒரு மணி நேரம் படிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு ஒன்றுக்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்கணும். இவங்க முக்கன்னா கொடுக்கட்டும், புள்ளிலாம் வைக்கட்டும், இல்லை எதனா பண்ணிட்டோம், நம்ம அதை நம்பராக வச்சுக்கோங்க. நம்பராக வச்சுக்கிட்டே ஈஸியாக இருக்கும். இது மேலே எத்தனை முக்கோணம் இருக்குது? அஞ்சு முக்கோணம் இருக்குது. சைடில் மூணு முக்கோணம் இருக்குது, இந்த பக்கம் நாலு முக்கோணம் இருக்குது. புரியுதா? அதை நம்பரை நான் மாற்றிக்கிட்டேன். எனக்கு நமக்கு தேவை எண்ணிக்கை தான். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இது ரெண்டாவது பாயிண்ட்ல மேலே ஆறு முக்கோணம் இருக்குது, சைடில் மூணு முக்கோணம் இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு முக்கோணம் இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ முதல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை எழுதிக்கிட்டேன். இதில் வந்து ரெண்டு நம்பர் காமனாக இருக்கா, ஒரு நம்பர் காமனாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு நம்பர் தாங்க காமனாக இருக்குது, மூணு மூணுன்னு. சரியா? அப்போ இது டைப் டூ. உடனே என்ன பண்ணலாம், இங்கே முதல் பகடை ரெண்டாவது பகடைன்னு போட்டுக்கிறேன். இது முதல் பகடை, இது ரெண்டாவது பகடை. சரியா? ஓகே. இப்போ ரெண்டுத்துக்கு காமனாக இருக்கிறது மூணு, அந்த நான் மூணு ரெண்டு பக்கம் எழுதிக்கிட்டேன். சரியா? ரைட்டு. இப்போ கேள்வி என்ன, கேள்வி நம்ம கண்டுபிடிக்கணுமோ முதல்ல எந்த எண் காமனாக இருக்கோ அதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ மூணுக்கு அடுத்ததான் முதல் பகடையில் அஞ்சு வரும், அஞ்சுக்கு அடுத்தது நாலு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ ரெண்டாவது பகடை எடுத்துக்கிட்டா மூணுக்கு அடுத்தது கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதுனா மூணுக்கு அடுத்தது ஆறு, மூணுக்கு அடுத்தது ஆறு, ஆறுக்கு அடுத்தது ரெண்டுன்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போ இதுக்கான இது முடிச்சிட்டோம், அவ்வளோதான் கணக்கு. அப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா இந்த மாதிரி வட்டம் போட்டுங்க, அஞ்சுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் அஞ்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்படி வட்டம் போட்டுக்கிட்டு நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு, ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு அப்படின்னு அர்த்தம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இப்போ மூணுக்கு ஆப்போசிட் வேணும், எந்த நம்பர் தெரியலையோ அதான் மூணுக்கு ஆப்போசிட். அப்போ எந்த நம்பர் தெரியல? ஒன்று தான் தெரியல. அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் மூணு. ஒன்றும் புரியல, நான் இப்போ இப்படி எழுதுறேன் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் ஆறு, அஞ்சுக்கு ஆப்போசிட்டு ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் அஞ்சு. கண்டிப்பாக அது ஒன்றுக்கு ஆப்போசிட்டாக வராது, ஏன்னா அது ரெண்டு ஆப்போசிட்டில் இருக்குது. அதை நான் கேன்சல் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு, ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு. ஸோ ரெண்டும் நாலும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. கரெக்டாக அதை கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ அப்போ மீதி இங்கே ஒன்று இருக்குது, மூணு இருக்குது. அப்போ மூணுக்கு ஆப்போசிட் ஒன்று, ஒன்றுக்கு ஆப்போசிட் மூணு, அவ்வளோதாங்க. பாருங்க, ஆறு நம்பருக்கு இந்த மெத்தேடில் ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ கேள்வியே எனக்கு ஒரு பகடைக்கு ஆப்போசிட்ல இருக்கத்தான், சாரி ஒரு பகடைன்னு சொல்லிட்டு ஒரு முக்கோணத்துக்கு ஆப்போசிட்ல என்ன இருக்குன்னு தான். அப்போ மூணு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இப்போ தெளிவாக கிளியர் கட்டாக புரிஞ்சிச்சா? சரியா போச்சுங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. இப்போ நான் ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், நீங்களே போடுங்க. எட்டாவது கொஸ்டின், ஒரு பகடையை இரண்டு முறை உருட்டப்படும் பொழுது நிலை அதன் நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. பகடை ஒன்னில் உள்ள பகடை ஒன்னில் உள்ள போது அடிப்பக்கத்தில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை என்ன? ஆக்சுவலி இதில் நல்லா பார்த்தீங்கன்னா எந்த நம்பருக்கு ஆப்போசிட்னு சொல்லவே இல்லை. பகடை ஒன்று இதுவா, இந்த பகடை ஒன்னுடைய கீழ்ப்பக்கத்தில் என்ன இருக்கும், இதான் கேள்வி. அப்போ கீழ்ப்பக்கம்னா இதானே. அப்போ மேல் பக்கம் இருக்குது அதுக்கு ஆப்போசிட், மேல் பக்கம் ரெண்டு இருக்கு, அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்க சொல்றாங்க, அவ்வளோதான். ஸோ கண்டுபிடிக்க முடியாதுன்னா போட்டுறாதீங்க, கண்டுபிடிக்கலாம். அவங்க வந்து என்னன்னா ரோமன் லெட்டர் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் கீழே என்ன நம்பர் இருக்குன்னு கேட்டாங்க. நமக்கு தெரியும் இப்போ கீழேன்னா மேலே இருக்கத்தான் அதுக்கு ஆப்போசிட்டு, மேலே ரெண்டுன்னு நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் கண்டுபிடிச்சா ஆன்சர். கரெக்டாக புரிஞ்சிச்சா? கொஷின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று, பி அஞ்சு, சி வந்து ஆறு, டி வந்து கண்டுபிடிக்க இயலாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிக்க முடியாதுன்னு போடுங்க. போட்டிங்களா? நான் அடுத்த கணக்கு வரேன். இது ஹோம்ஒர்க் தான். ஒன்பதாவது கொஸ்டின், ஒரு பகடையில் இரண்டு நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அடிப்பக்கத்தில் நாலு இருக்கும் பொழுது மேல் பக்கத்தில் இருக்கும் எண் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இது ரொம்ப டைரக்டாக தான் இருக்கு. ஸோ கீழே நாலு இருக்குன்னா மேலே என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ நாலுக்கு ஆப்போசிட் கண்டுபிடிச்சா முடிஞ்சிருச்சு. கரெக்டா? ஸோ இப்போ பகடையில் ஒன்று ரெண்டு மூணு இருக்கு, இங்கே ஒன்று அஞ்சு இரு இருங்க இருங்க இங்கே என்ன இது ஆறுங்க, சாரி நல்லா இப்போ நோட் பண்ணிங்க. இது இது மேலே ஒன்று, சைடில் ஆறு, இந்த பக்கம் அஞ்சு. ஓகேவா? இங்கே ஒன்று ரெண்டு மூணு. ஓகேவா? கொஞ்சம் அப்படியே ரஃபாக போட்டுங்க, இது கொஞ்சம் தெரியல, என்னது இது கொஞ்சம் அழிஞ்சிட்டு இருக்கு. சரியா? சரி போடுங்க. நாலுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? அடுத்தது அடுத்தது பத்தாவது கேள்வி. இது நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். ஒரு பகடையில் இரண்டு வெவ்வேறு நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எதிர்பக்கம் உள்ள எதிர்பக்கத்தில் எத்தனை புள்ளிகள் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இன்னும் டைரக்டாக தான் கேட்டிருக்காங்க, ரெண்டு புள்ளிக்கு ஆப்போசிட் என்னன்னு. ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று, பி மூணு, சி ஆறு, டி கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது முதல் படியில் ஒன்று, இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் மூணு ப புள்ளி இருக்கு. ரெண்டாவது படியில் மேலே அஞ்சு, சைடில் ஒரு ரெண்டு, இந்த பக்கம் நாலு புள்ளிகள் இருக்கு. ஸோ போடுங்க. புரிஞ்சிச்சா? போதுங்க. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டு பகடியை வச்சு எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஏதாவது வித்தியாசமான கேள்வி இருந்தால் சொல்லுங்கள், இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்னுங்க. நான் பார்த்து மேபி அது ரொம்ப டஃப்பாக இருந்தால் நான் அதுக்கு தனி வீடியோ கூட போடுறேன். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.